ஜானந்தமயம் தெய்வம் நர்மல ஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யாநாம் ஹயகிரீவம் உபாஸ்வகே நமஸ்காரம் அஸ்ட்ரோலைஃப் டிவி நேர்களுக்கு அஸ்ட்ரோ கே சேங்கரின் பணிவான நமஸ்காரங்கள் வாரபலக் எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம் முதல்ல இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்த்துருவோம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம் அதற்கு என்ன எளிய பரிகாரம் அப்படின்றதையும் வருஷப்படுத்தி பார்க்கலாம் இந்த வாரத்தினுடைய கோல்சாரம்னு பார்த்தோன்னா மேஷ ராசி அதாவது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியில் செவ்வாய் ரிஷபத்தில் குரு மிதுனத்தில் சூரியன் கடகத்தில் புதன் சுக்ரன் கன்னியில் கேது கும்பத்தில் சனி பகவான் வக்கரகதியிலர்கள் மீனத்தில் ராகு செவ்வாய் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு போகிறார் சந்திரன் பூச நட்சத்திரம் இந்த வாரம் கடகராசியில் ஆரம்பிக்கிறார் பூச நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கிறார் பூச நட்சத்திரத்திலேருந்து துளாராசி சுவாதி நட்சத்திரம் வரலும் போகிறார் இந்த வாரத்தில் இந்த வாரம் பார்த்தாலும் முதல் நாளான எட்டாம் தேதி அன்னைக்கு தினஸ்பிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் நடக்கிறது அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு நட்சத்திரமோ திதியோ மூன்று நாட்கள் ஒருமையானால் அது வந்து திருதினஸ்பிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது இதன் மூலியமாக என்ன அப்படின்னு பார்த்தலையானால் அது வந்து நல்ல விசேஷ காரியங்கள் செய்யக்கூடிய நாளாக எடுத்துக்கொள்ளக்கூடாது சுபகாரியங்கள் பண்ணுறதில்ல இந்த காலகட்டத்தில் இன்னைக்கு பார்த்தேன்னா திருத்தியை அதாவது அமாவாசை கழிஞ்ச மூன்றாம் நாள் திருத்தியை வந்து அறுபது நாழிகை இருக்கு சூரிய உதயத்திற்கு முன்னாடியே இந்த திருத்தியை ஆரம்பிச்சுடுறது அடுத்த நாள் காலத்தால் சூரிய உதயம் தாண்டி ஒரு ரெண்டு நாழிய வரலம் இருக்குது அதனால் தமிழ் இது பிரகாரம் சூரியன் உதயத்திலேருந்து அடுத்த சூரிய உதயம் வரலம் வந்து ஒரு நாள்னு கணக்கு அதனால் சூரிய உதயத்துக்கு முன்னாடி இருக்குன்னா முந்தின நாள் எடுத்துக்கணும் இன்றைய நாள் ஃபுல்லாக அதற்கு அடுத்த நாள் சூரிய உதயத்துக்கு அப்புறம் ரெண்டு நாடு இருக்குன்றதுனால அடுத்த நாள் மூணு நாள் வர்றதா கணக்கு இதனால் இது திருதினஸ்பிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது ஜோசியத்தில் இது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் அதாவது ரொம்ப விசேஷமான காரியங்களை இந்த காலகட்டத்தில் அதை செய்ய மாட்டான் அதை வந்து இது பார்க்குறவா அதாவது ரொம்ப விசேஷமான காரியங்களை பார்க்குறவா பொது காரியங்களை பார்க்குறவா இதெல்லாம் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக எடுத்துப்பான் இந்த வாரத்தில் வந்து சதுர்த்தி வருது சதுர்த்தி வளர்பிறை சதுர்த்தி வளர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த சதுர்த்தி என்ன விசேஷம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன வளமை வேணும் என்னென்ன விஷயங்கள் வேணும் அப்படின்றத வந்து விநாயகப் பெருமான்கிட்ட போய் வேண்டிட்டு வந்தோம் ஏனால் ஒரு ஒம்பது பிரதர்ஷனம் பண்ணி ஒம்பது தோப்புக்கரணம் போட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு ஏனால் நம்மளுக்கு உண்டான எல்லா விஷயங்களும் நம்ம கேட்ட வரங்கள் அனைத்தும் கிடைக்கும் வர சதுர்த்தி வளர்பிரையில் வரக்கூடியது அதனால் சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது பத்தாம் தேதி என்னைக்கு பார்த்தலையானால் நாற்பத்தி ஆறாவது பட்டம் அழகிய சிங்கரனுடைய திருநட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது இப்போ இருக்கக்கூடியவர் அதாவது ரங்கநாத ரங்கநாதயதீந்திர மகாதேசிகன் அவர் வந்து ஸ்ரீ மடத்தினுடைய இதுவில் இருக்கார் அவர் தான் வந்து ஹெட்டாக இருக்கார் நாற்பத்தி நாலாவது பட்டத்தினுடைய ஐசிங்கர் வந்து இந்த ராஜகோபுரம் ஸ்ரீரங்கம் கட்டினார் அந்த இதில் வந்த வரக்கூடிய வம்சாவளியில் வரக்கூடியவர் அதாவது அந்த மடத்தினுடைய அடுத்த ஆதீனத்தினுடைய இன்சார்ஜாக இருந்து அவர் இருக்கார் இவருக்கு முன்னாடி இருந்தவர் நாராயண தீந்திரர் நாற்பத்தி அஞ்சாவது வட்டம் இன்னும் இவர் வந்து இப்போ நாற்பத்தி ஆறாவது வட்டம் இன்னும் போயிட்டு இருக்கார் நல்லபடியாக பதினொன்னாந்தேதி சஷ்டி விரதம் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சஷ்டி விரதம் சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் நிச்சயமாக குழந்தை பிராப்தி ஏற்படும் அப்படின்றதுனால சஷ்டி விரதம் ரொம்ப முக்கியமானது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் ஆணி திருமஞ்சனம் வருது பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு மிகவும் விசேஷம் நடராஜ பெருமானுக்கு திருமஞ்சனம் ஒரு வருஷத்தில் நாலுலேருந்து அஞ்சு தான் வரும் திருவெண்காடில் நடக்கும் ஆணி திருமஞ்சனம் மிகவும் விசேஷம் அது வந்து நடராஜருக்கு மிகவும் ஏற்ற ஒரு விசேஷமான விஷயம் அதனால் வந்து ஆணி திருமஞ்சனம் ரொம்பவும் விசேஷமாக சொல்லக்கூடியது இந்த வாரம் பார்த்த இல்லையானால் சந்திராஷ்டமம் பெறும் ராசிகள் அப்படின்னு பார்க்கும்போது தனுசு மகரம் கும்பம் மீனம் நாலு ராசிகளுக்கு சந்திராஷ்டம காலம் வருது இந்த சந்திராஷ்டமம்னு சொல்ல போகும்போது பிறந்த ராசிக்கு இன்றைய கோல்சார பிரகாரம் எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறைந்து இருக்கும்பொழுது மதிகாரகன் மறைந்தால் சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் புதிய முயற்சி வேண்டாம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு வந்து பாலில் வந்து ஒரு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பால் அபிஷேகத்துக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்கோம் அது வந்து ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு நிச்சயமாக தரும் சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை குறைக்கும் சரி இப்போது எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் ஒரு ஒரு ராசிக்கா மேஷம் முதல் மீன முறை பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்க்ராலிங்கில் வரும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டு தானே எனக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த்து கொடுங்க உங்களுடைய நேம் பேரண்ட்ஸனுடைய நேம் கொடுங்க உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு பார்த்து நட்சத்திர சந்தி பாத சந்தி அதெல்லாம் பார்த்துட்டும் லக்ன சந்தி இருக்கான்றதை பார்த்துட்டும் ஏன்னா பாதி பேர் பார்த்தேன்னா நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே நான் வந்து மிருகசிரேஷம் அப்படின்னு இருப்பாள் இருப்பா ரிஷம் மிதன ராசின்னு நினச்சின்னு இருப்பா பார்த்தா ரிஷபராசியில் இருப்பாள் அவள் நட்சத்திரம் இவ்வளோ நாள் நாற்பத்தஞ்சு வயசு வரலும் இதே பெருமாளுக்கு அர்ச்சனை இருப்பாள் இதை வச்சுட்டு அதனால் முதல்ல நட்சத்திர சந்தி லக்ன சந்தி இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் என்ன அப்படின்றதையும் பார்த்துட்டு உங்களுக்கு இன்றைய நடக்கிற கோள் சாரம் எப்படி இருக்குன்றதை பார்த்து உங்களுக்கு என்ன எளிய பரிகாரம் இதன் மூலியமாக எப்பொழுது ஒரு நல்ல விடிவு காலம் வரும் அப்படின்றத சொல்கிறேன் இப்போது எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரும் உண்டான வாரத்தில் மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு ஒரு ஒரு ராசியாக பலன்களை பார்க்கலாம் மீனம் புரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடிய ஒரு பகவான் ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கிறார் இந்த வாரம் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசியிலே ராகு இருக்கிறதுனால அபரிமிதமான எண்ணங்கள் தோன்றும் அதாவது எல்லா விஷயத்திலையும் பெரிய வெற்றி பெரிய பிரம்மாண்டமான திங்கிங் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு எல்லா விஷயத்திலையும் வெற்றி பெறக்கூ வெற்றி பெறணுன்ற ஒரு ஓட்டம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் கேத்து போகான்றதுனால கணவன் மனைவிக்குள்ளே ஒரு சிறு சிறு அண்டர்ஸ்டாண்டிங் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பித்தாச்சு சனி பகவான் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிற தேவையற்ற செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சுக்க அதாவது வக்கரகதியில் இருந்தாலும் அன்வான்ட் செலவு நிச்சயமாக வரும் அதாவது செலவு பண்ணதுக்கு அப்புறமா யோசிப்பீங்க ஐயோ இதை செலவு பண்ணிட்டோமே அப்படின்ட்டு ஆனால் தேவையற்ற செலவுகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது பேச்சில் ஜாகிரதையாக இருக்கிறதன் மூலியமாக பார்த்தாலேயானால் சந்திர பகவான் செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால தனக்காரகன் ஐ மீன் தனஸ்தான அதிபதி தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால பண வரவருக்கு பஞ்சம் இருக்காது பேச்சில் மட்டும் ஜாகிரதையாக இருக்கணும் ஏன்னா கொஞ்சம் வார்த்தைகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் கணவன் மனைவிக்குள்ளே வந்து சண்டை சச்சரவு இருந்தாலும் குடும்பத்தில் வந்து ஒரு ஓரளவுக்கு வெளியில் தெரியாத அளவுக்கு போயிட்டு இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் குரு பகவான் மூணாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் உருவவான் ஏழாம் இடத்தை பார்க்கறதுனாலையும் கணவன் மனைவிக்குள்ள அரசல் புரசலாக பிரச்சனைகள் இருந்தாலும் அது வெளியில் வெறி வராத அளவுக்கு இருக்கும் ராசிக்கு நாலாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கார் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் புத பகவான் சப்தமாதிபதி அஞ்சாம் இடத்தில் இருக்கிறதும் சுக்ரனோடு சேர்ந்து இருக்கிறதுனால காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா குரு பகவான் ஏழாம் இடத்தை பார்க்குறார் அதனால் வந்து கேத்து பகவான் ஏழாம் இடத்தில் இருக்கிறது அந்தளவு விசேஷம் இல்லை குரு பகவான் பார்க்குறதுனால வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு தெரியாமல் எந்த ஒரு தவறான முடிவுகளும் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு அதாவது சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் இந்த வாரம் எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான காலகட்டத்தில் சந்திர பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்க மூன்று கிரகங்கள் இருக்கிறது இந்த காலகட்டத்தில் அஞ்சாம் இடம் வலுப்பெற்று போகிறது குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் குழந்தை பிராப்தி ஏற்படும் ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்தில் ஆட்சி பெற்று இருக்கிறது விசேஷம் அதனால் கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு என்ன கொஞ்சம் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் அந்த மாதிரியான விசேஷங்கள் போகக்கூடிய இருக்கும் ஏன்னா எட்டாம் அதிபதியும் சேர்ந்து இருக்கிறதுனால கொஞ்சம் சிறு சிறு பிரச்சனைகள் வரும் ஆனால் குழந்தை கரு தங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அதாவது ஆறாம் இடத்துல அது வந்து ஒன்பதாம் தேதி கார்த்தாலேருந்து பதினொன்றாம் தேதி மாலை ஒரு எட்டு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த பா இந்த காலகட்டத்தில் ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போகும்போது கண்டிப்பாக தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும் உங்களுடைய உடல்நிலையில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும் ச அதாவது தண்ணீர் சம்மந்தமான பிரச்சனைகள் உடல்நிலையில் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர மனசு கிளேசங்கள் வரக்கூடிய வாய்ப்பு மனசில் கொஞ்சம் சிறு பயங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் சந்திர பகவான் போடுற குரு பகவானால் பார்க்கப்பட்டாலும் கேதுவனுடைய சம்பந்தம் இருக்கிறதுனால குழந்தைகளுடைய உடல்நிலையில் பிரச்சனை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதாவது பதினொன்றாம் தேதியிலிருந்து பதினாலாம் தேதி காலை வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது அதற்கு பிறகு பார்த்தேன் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிற சந்திராஷ்டிரம காலம்னு சொல்கிறோம் அதாவது பதினொன்னாந்தே பதினாலாம் தேதி காலையிலேருந்து பதினாறாம் தேதி வரலும் வந்து பார்த்தாடனா சந்திராஷ்டம காலமாக இருக்குது இந்த காலகட்டத்தில் பார்த்தாடனா புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வலி பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் சந்திரகாஷ்டம காலத்தில் யாருக்கும் ஜாமீன் கெழுத்து போடாதீங்க அதை தவிர எந்த ஒரு விஷயத்தையும் மனசில் எடுத்துகிட்டு அட்டாக் பண்ணுறது அந்த மாதிரியான விஷயங்கள் வச்சுக்காதீங்க பொதுவாக வந்து ஜா சந்திராஷ்ம காலத்தில் புதிய முயற்சிகள் எடுக்க வேண்டாம் வழி ஒரு வழிமான பிரயாணம் வேண்டாம் இந்த வாரம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏற்றம் இருக்கும் உங்கள் உடல்நிலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும் தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக வரும் இந்த விஷயத்தில் கொஞ்சம் கான்சென்ட்ரேட்டாக இருக்கும் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய நாமக்கல் ஆஞ்சநேயரை நேரம் போய் வழிபட்டுவாங்கோ அவருக்கு ஒரு வெண்ணகா போட்டுவாங்க அதை தவிர உங்களால் முடிஞ்சது என்னால் துளசி மாலை போட்டுவாங்கோ நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் கிடைக்கும்